முக்குலத்தோர் கையிலே அதிமுக வந்திருக்கு.
ம்.
எடப்பாடி கிட்ட அஞ்சு சீட்டு வாங்குவாரா, ஆறு சீட்டு வாங்குவாரா, தப்பா சீட்டு வாங்குவாரா, நல்ல சீட்டு வாங்குவாரான்னு எதிர்பார்த்து இருக்கக்கூடிய லெவல்ல இருபது விழுக்காடு ஓட்டுக்கு மேல இருக்கக்கூடிய எடப்பாடி கிட்ட அன்புமணி, பாஜக எல்லாம் சேர்ந்த ஒரு அணிக்குள்ள ஒரு விழுக்காடு கூட ஓட்டு இல்லாத டிடிவி போய் சேர்ந்திருக்கிறார்.
நாங்கள் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்றோம். நாங்கள்லாம் அம்மா வளர்த்த பிள்ளைகள்.
பலத்துக்குரிய சீட்டு கொடுக்கணும், ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை கொடுக்கணும்.
ம்.
எதுக்கு எடப்பாடி பழனிசாமி மக்களவைக்கே வராத ஒரு சட்டமன்றத்துக்கு வந்திருக்கிறாரு?
சட்டமன்றத்துக்கு வர்றாரு. ஆ.
அறிவுள்ளவதை யோசிச்சு பார்க்கணும் இல்ல, பாஜக உணர்வு உணர்வு சிந்திக்கணும் இல்ல.
ம்.
பாஜக ஒரு அணி அமைச்சு உங்களை மூணாவது தள்ளிடக்கூடாதுங்கிற அச்சத்துல வந்திருக்கிறீங்க. அப்போ அந்த பாஜகவுக்கு உரிய சீட்டு கொடுத்தாதான் அந்த ஓட்டு வரும். எடப்பாடி வெற்றி பெறக்கூடிய இடத்துல அன்புமணிக்கும் ஓட்டு இருக்கு. எடப்பாடியும் seventy five percent P M K votes வந்து அன்புமணி கிட்ட தான் இருக்குங்கிறார். ஸோ அந்த வகையில சேலத்துக்கு உட்பட்ட எடப்பாடியில ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல இப்போ எடப்பாடி இருக்கிறார். எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டார். ஏன்? முன்பு நடந்தது மாதிரி ஓட்டு குறையும். கொங்கு மண்டலத்திலே சீமானுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் இல்லை. மற்ற மண்டலங்கள்ல எடப்பாடி கீழே போயிடுவாரு. முக்குலத்தோர் மண்டலங்கள்ல மண்டலத்துல ஏற்கனவே தென் மாவட்டங்கள்ல முப்பதாயிரம் ஓட்டு கீழேன்னு சொல்லும் போது எடப்பாடி தென் மாவட்டத்துல சீமானுக்கு கீழே போயிடுவார், மற்ற பகுதியிலையும் கீழே போயிடுவாருங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட பெர்செப்ஷன் வந்துடும். அதுக்கு பயந்து நீங்க களத்தை விட்டு ஓடிட்டீங்க. ஈரோடு கிழக்குல போட்டியிடாத என்டிஏ உட்பட களத்துக்குள்ள வந்து லெட்டர் பேடா இருந்த விஜய் உட்பட, ஏன் எடப்பாடி பழனிசாமி உட்பட கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்க.
ETamil News நேயர்கள் கண் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர், மரியாதைக்குரிய திரு ரவீந்திரன் துரைசாமி சார். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி ஹக்கீம்.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அப்துல் ஹக்கீம்.
சிறப்பு சார். என்டிஏவுனுடைய அந்த கான்ஃபரன்ஸ் வந்து நேற்றைய தினம் நடந்துச்சு. பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில் டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி, Anbumani Ramadoss போன்ற தலைவர்கள் எல்லாரும் வந்து அதில் உரை நிகழ்த்தினாங்க. இதில் குறிப்பாக பார்க்க வேண்டியது AIADMK தன்னுடைய அந்த வின்டேஜ் ஓட் பர்சன்டேஜை வந்து இந்த டிடிவி தினகரனுடைய இந்த கூட்டணியினுடைய சேர்ப்பின் மூலமாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. டிடிவி தினகரனுக்கு வேண்டுமானால் எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகலாம், ஆனால் அதிமுகவுக்கு இது ஒரு பெருத்த லாபம் என்று பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. எப்படி பார்க்குறீங்க இந்த கூட்டணியை?
டிடிவி தினகரனுக்கு என்ன வாக்கு கடைசியா கிடைச்சது? டிடிவி தினகரன் ஆர்கே நகர்ல ரெட்டலையும் உதயசூரியனையும் அடிச்சு தூக்கி போட்டவர், மிகப்பெரிய ஹீரோ. யாரும் தமிழ்நாட்டில் ரெட்டலையும் உதயசூரியனையும் ஒரு இடைத்தேர்தலில் ஜெயித்த வரலாறே கிடையாது, ஜெயித்தவர்.
அஞ்சரை விழுக்காடு வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்தவர், பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் எடுத்தவர். தவறான வியூகத்தால ரெண்டரை விழுக்காடு வாக்கா குறைஞ்சவர். கடைசியாக அவர் பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு ஸ்ட்ரென்த் என்ன?
ம்.
What is his strength?
ரெண்டு இடத்துல தான் நின்றாரு.
என்ன
ரெண்டு இடத்துல தான் என்டிஏல நின்றாரு.
ரெண்டு இடத்துல தான் நின்னாரு. அதுல ஒண்ணு அவர் ஸ்டார் கேண்டிடேட், தேனியில் நிற்கிறாரு.
ம்.
ரவீந்திரநாத் குமார் ஜெயித்த இடம், ஓபிஎஸ்க்கு சன் ஜெயித்த இடம், ஸ்டார் கேண்டிடேட்டா இவர் டிடிவி நிற்கிறார். டிடிவி பெரியகுளம் இருக்கும்போதே அங்க பெரிய மக்கள் தொண்டராட்டு, அனைத்து ஜாதிகள் மக்களின் ஆதரவு பெற்றவராட்டு அங்க அறியப்பட்டவர். அவர் ஸ்டார் கேண்டிடேட்டா இருக்கிறார்.
ம்.
அந்த ஓட்டும் திருச்சியில உள்ள ஓட்டும் ரெண்டும் சேர்ந்து ஒரு விழுக்காடு ஓட்டு வரலையே.
ம். ம்.
டேட்டா டேட்டா தானே. பட் அவர் நின்னவர், அதை நான் மறுக்க வரல. அவரை மையமா வச்சுதான் முக்குலத்தோர் ஓட்டை அண்ணாமலை கன்சால்டேட் பண்ணார். இருபத்தி நாலுக்கு பிறகு முக்குலத்தோர் கையில அதிமுக வந்துருன்னு தான் சொன்னாரு. இப்ப முக்குலத்தோர் கையிலே அதிமுக வந்திருக்கு.
ம். ம்.
எடப்பாடி கிட்ட அஞ்சு சீட்டு வாங்குவாரா, ஆறு சீட்டு வாங்குவாரா, டப்பா சீட்டு வாங்குவாரா, நல்ல சீட்டு வாங்குவாரான்னு எதிர்பார்த்து இருக்கக்கூடிய லெவல்ல இருபது விழுக்காடு ஓட்டுக்கு மேல இருக்கக்கூடிய எடப்பாடி கிட்ட மூணு விழுக்காடு வாக்கு பலம் கொண்ட வட தமிழகத்துல சீட்டை கன்வெர்ட் பண்ணதுக்கு சக்தி கொண்ட, அதாவது அதிமுகவோட சேர்ந்து அன்புமணி, பாஜக எல்லாம் சேர்ந்த ஒரு அணிக்குள்ள ஒரு விழுக்காடு கூட ஓட்டு இல்லாத டிடிவி போய் சேர்ந்திருக்கிறாரு. இதுல எப்படி முக்குலத்தோர் இதாட்டு இன்னைக்கு பார்க்க முடியும்? முக்குலத்தோர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிடிவி அஞ்சரை விழுக்காடு எடுக்கும் போதும் ரவீந்திரநாத் குமாரை தேனியில ஜெயிக்க வச்சாங்க. மனோஜ் பாண்டியன், அது நாடார் தான் ஜாஸ்தி, நாடார் தான் மெஜாரிட்டி அங்க, நாடார் தொகுதி தான் அது. அங்க முக்குலத்தோர்கள் வந்து மனோஜ் பாண்டியனுக்கும் கணிசமா வாக்களிச்சாங்க. பி எச் பாண்டியன் தன்னோட வெற்றிக்கே மறவர்கள் தான் காரணம்னு சொல்லுவார் ஐயா பி எச் பாண்டியன்.
ம். ம்.
அது மட்டுமே ஜெயிக்கும் போது மறவர்கள் விசுவாசமா ஓட்டு போட்டாங்க, அதான் ஜெயித்தான்னு சொல்லுவாரு. ஸோ மனோஜ் பாண்டியனுக்கும் ஓபிஎஸ் ரெட்டை தலைமையில ஒருத்தராக இருந்தனால மறவர்கள் வாக்களிச்சாங்க.
ம்.
நயினார் நாகேந்திரன் சகோதரர், அவர் முப்பது விழுக்காடுக்கு மேல ராமநாதபுரத்துல எடுத்து காட்டினார். அதனால்தான் அவர் தலைவராகக்குள்ள தகுதி கூடுதலா வருதுன்னு நான் சொன்னேன். திருநெல்வேலியும் முப்பது தாண்டி இருக்கிறாரு, ராமநாதத்துல தாண்டி இருக்காரு போது அண்ணாமலை நீக்கிறது தப்பு, நீக்கிற பிறகு இவர் மெரிட்டோரியஸ் தான் நயினார் நாகேந்திரன். தென் ராஜ் சத்யன், ராஜன் செல்லப்போட சன்னு, அவரு முப்பது விழுக்காடு எடுத்தாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முக்குலத்தோர் ஓட்டு இவர் தனியா நிற்கும் போதும் தாக்கு பிடிச்சிருக்கு.
ம்.
டீப்பா எடுத்து பாருங்க, தரவுகளை எடுத்து பாருங்க, தாக்கு பிடிச்சிருக்கு.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்பமும் இவர் பலகீனம் அடைகிறாரு, அப்பமும் முக்குலத்தோர் ஓட்டு தாக்கு பிடிச்சிருக்கு, பன்னீர் ஜெயிக்கிறாரு.
நத்தம் விஸ்வநாதன் வல்லம்பர் ஜெயிக்கிறாரு. திண்டுக்கல் சீனிவாசன் பிரமலை கள்ளர் ஜெயிக்கிறாரு. செல்லூர் ராஜு பிரமலை கள்ளர் ஜெயிக்கிறாரு.
செல்லூர் ராஜு.
ஆர் வி உதயகுமார் மறவர் ஜெயிக்கிறாரு.
உதயகுமார்
ஓ எஸ் மணியன் ஜெயிக்கிறாரு அகமுடையார்.
ம். ம்.
கள்ளர் விராலிமலை விஜயபாஸ்கர் பெரிய அளவில் ஜெயிக்கிறார்.
ம்.
சுனாமியில் அடி கூட பட்டுட்டு போயிடலான்னாரு, ஜெயித்தாரு, நல்ல ஓட்டில் ஜெயித்தாரு.
ம்.
கடையநல்லூர் கிருஷ்ணமுரளி ஜெயிக்கிறாரு. அம்பாசமுத்திரம் இசக்கி சுப்பையா அண்ணன் சிவாஜிக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் எல்லா ஜாதிக்காரங்களும் அவங்க ரொம்ப நல்ல அவரை பாராட்டுறாங்க, நல்ல மனிதர், ஒரு பண்பாளர், அவர் ஜெயிக்கிறாரு. அப்போ உங்களுக்கு எவ்வளவு முக்குலத்தோர் ஜெயிக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல? இருபத்தி நாலுல தான் முக்குலத்தோர் பெல்ட்டில் அடி வாங்குறாங்க. அது டெல்டாவில் அவ்வளோ அடி வாங்கல, சுமாரான அடி தான். அப்பர் சவுத்துல தான் அடி நொறுங்கி விழுந்துட்டாங்க.
ஓகே. ம்.
திருநெல்வேலியில டெபாசிட் போயிட்டு, ராமநாதபுரத்தில் ஒன்பது விழுக்காடு டெபாசிட் போயிட்டு, தேனியில டெபாசிட் போயிட்டு, மதுரையில நாலாவது போயிட்டுன்னா முக்குலத்தோர் கையில அதிமுக வந்துரும்னு அண்ணாமலை கொடுத்த ஆஸ்பிரேஷன்ல கிடைச்ச வாக்குகள் அது.
ராமநாதபுரத்துல ஓகே.
இப்ப நம்ம முக்குலத்தோர் கையிலே அதிமுக இருக்கு.
ம்.
எடப்பாடி கிட்ட இருபது விழுக்காடு எடப்பாடி கிட்ட ஒரு விழுக்காடு கூட இல்லாத டிடிவி போய் சேர்ந்திருக்கிறாரு. இது என்ன பெரிய ஈக்குவல் சார் ரெண்டு வரும். ஒரு காலத்துல மேல இருந்தவர் சீஃப் மினிஸ்டர் தன் அறையில இருந்து கமாண்ட் பண்ணி வர அள வச்சவர் இன்னைக்கு என்ன?
ம். ஓகே.
சோ இருபத்தி நாலுல தான் முக்குலத்தோர் வந்து முழுமையா அதிமுக டெசர்ட் பண்ணாங்க. அதுக்கு பத்து புள்ளி அஞ்சு ஒரு காரணம், ஓபிஎஸ்ஐயும் நீக்கி போட்டது ஒரு காரணம். அண்ணாமலை முக்குலத்தோர் கையில நான் ஏடிஎம்கே எடுத்து கொடுத்துருவேன் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
அப்போ ஜெயலலிதா காலத்துல நம்ம கட்சி அம்மா சின்னம்மான்னு இருந்த சமூகம் முக்குலத்தோர் சமூகம், பேக்கிங் கம்யூனிட்டி டு ஜெயலலிதா. விழால கொன்றும் பேக்கிங் கம்யூனிட்டி தான், நமக்கு வரல பேக்கிங் கம்யூனிட்டி செல்ல. அந்த பேக்கிங் கம்யூனிட்டி அரசியலை நாங்கள் எதிர்த்து அடிச்சனால தான் ஒரு ஜாதி ஆட்சி, கள்ளச்சாராய ஆட்சி, கந்து வெட்டிக்கார ஆட்சியெல்லாம் அடிச்சதுனால தான் சரத்குமார் நாடார் உறவு உணர்வுக்கு எதிராக போறாரு. அவர் தான் போவாரே தவிர நாடார்கள் இந்த அரசை வீழ்த்த நினைக்கிறாங்க நாம சொன்னதின் விளைவு தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல அப்படி தோத்துறக்கூடாதுன்னு ஜெயலலிதா நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மனைவரன்னு நான் கண்ணன் கோசல்ராம் பல டீம் நான் தான் முகங்காட்டி அடித்தேன். அதுக்காக தான் ஜெயலலிதா சொன்னாங்க. எனிவே அது தேவர் கட்சின்னு தேவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அது இருந்தது. சசிகலா தான் ஜெயலலிதாவுக்கு அடுத்த நம்பர் டூன்னு டெலிகேட்டட் பவர்ல இருந்தாங்க. பசும்பொல்லே என் வீட்டில் என்ன அடிக்க பாக்குறீங்களான்னு ஜெயலலிதா கேட்டாங்க.
ம்.
அப்படி இருந்த கட்சியில இன்னைக்கு யார் கையில இருக்கு? அமமுக வெறுமனே கூட்டணி போறதுனால என்ன ஆயிரப்போகுது?
ம். ம். ம்.
ஸோ அவர் எடுத்த விழுக்காடு வாக்குகள் வேணா ஓரளவு டிரான்ஸ்ஃபர் ஆகாமே தவிர அண்ணாமலை என்ன சொல்லி எடுத்தாரோ அது இன்னைக்கும் அப்படித்தான் இருக்குது. அவங்க என்ன அடிப்படையில் அந்த வாக்களிச்சாங்களோ அதற்கும் இன்னைக்கு இபிஎஸ் டிடிவி ஒன்று சேர்ந்த நிகழ்வுக்கு சம்மதம் கிடையாது.
ஸோ அரசியல்ல நீங்க எலி தவளை நட்புன்னு ஒரு விஷயத்த குறிப்பிடுவீங்க. அது இப்போ அதிமுகவுக்கு நேரிட்டு இருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது ஸ்டேச்சர்ல ஸ்ட்ரென்த்ல எடப்பாடி ஏறிட்டாருங்க.
ம்.
ரெட்டலையும் தாண்டி அவருக்கு விழுந்த ஓட்டுங்க அது இருபது விழுக்காடு.
ஓகே.
ஏன்னா திருநெல்வேலியில டெபாசிட் இழக்கிறவரு சீமானுக்கு கீழே தென் மாவட்டத்தில் போறாரு.
ம்.
சீமானுக்கு கீழே அதிமுக எடுத்த வாக்குகள், எடப்பாடிக்கு ஏழு கேண்டிடேட் எடுத்த வாக்குகள், சீமான் பத்து தொகுதியில் எடுத்த வாக்கை விட முப்பதாயிரம் குறைவு.
ம்.
நாணயமா நேர்மையா தான் பேசுறேன். நீங்க கூட்டணி வச்சு ஏழு தொகுதியில தான் அதிமுக நின்றுச்சு. சீமான் கூட்டணி வைக்காம பத்து தொகுதியில நின்னாரு. அறுபது சட்டமன்றம், அந்த அறுபது சட்டமன்றத்துக்குள்ள சீமான் எடப்பாடியோட முப்பதாயிரம் ஓட்டு அதிகம் எடுத்திருக்கிறார். அப்ப அங்கே ரெட்டலை தான். அந்த ரெட்டலையை மைக்கு துரத்திக்கு போட்டுட்டேன்.
ம்.
விளவங்கோட்டுல எடப்பாடிக்கு ரெட்டலைய பறையர், சாம்பவர், முத்தரை, சாம்பவர், முக்குவர், பரதவர், வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்கள் தங்களுக்கு பலன் இல்லைன்னு சீமான் பின்னாடி வந்துட்டாங்களே.
ம்.
சோ எடுத்த இருபது விழுக்காடு ஓட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு விழுந்த ஓட்டு. வட தமிழகத்துல தர்மபுரி, சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் ஸ்டாலின் கண்டிப்பா அந்த முப்பத்தாறு தொகுதியிலையும் இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவல் எடப்பாடிக்கு இணையான தலைவரே கிடையாது, கிடையவே கிடையாதுங்க.
ஓகே. ம். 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 ம்.
தமிழ்நாடு அளவுல ஸ்டாலின் லீடர்ஷிப்பு பத்து விழுக்காடு ஓட்டுக்கு மேல எடப்பாடி லீடர்ஷிப்போட வரும். ஆனா இந்த பகுதியில இண்டிவிஜுவலா ஸ்டாலின் எடப்பாடிக்கு இணையாவர் கிடையாது.
ம்.
அப்ப அந்த ஓட்டு எடப்பாடி தலைமைக்கு விழுந்த ஓட்டு.
சார், அப்போ நீங்க ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் அப்படின்னு டூ தௌசண்ட் நைன்டீன், அதாவது ஆர்கே நகருக்கு பின்னாடில இருந்து நீங்க தொடர்ச்சியா முழங்கிட்டு வர்றீங்க. ஒன்று ஒன்றா நடந்துட்டு இருக்கு. இப்போ ஆறு மாவட்டத்துல குறிப்பிட்றீங்க. இங்க தான் வந்து ஸ்டாலினையும் மிஞ்சிய ஒரு தலைவராக திரு இபிஎஸ் இருக்காருன்ட்டு. அப்ப அந்த ஆறு மாவட்டத்துல மட்டும்தான் இபிஎஸ் ஒரு மிகப்பெரிய தலைவரா இருக்காரா?
ஆறு மக்களவை தொகுதிக்குள்ளதான். இங்கேயும் ஸ்டாலின் கூட்டணி பலத்துல ஏறிதான் இருக்கிறார்.
ஓகே.
இந்த அதிமுக கூட்டணியில இருந்த தேமுதிக அங்க வந்தா இந்த பகுதிகளில் ஸ்டாலினுக்கு வெற்றி வாய்ப்பு மேலும் கூடும்.
ஓ.
சோ
ம்.
எடப்பாடி தலைமைக்கான ஓட்டு தான் அதிமுக ரெட்டையில அந்த சென்டிமெண்ட் எல்லாம் இருக்கும்னா ஏன் தென் மாவட்டங்கள்ல சீமானுக்கு கீழே எடப்பாடி போகணும்?
ம்.
வட தமிழகத்துல ஏன் இண்டிவிஜுவல் ஸ்டாலினுக்கு மேல நிற்கணும் எடப்பாடி?
ம்.
ஸோ எடப்பாடி தலைமைக்கு விழுந்த ஓட்டு. வன்னியர் வெள்ளாள கவுண்டர் சேர்ந்திருக்கக்கூடிய பகுதியில் அந்த தலைமை ஸ்ட்ராங்கா இருக்குது. முக்குலத்தோரை பொறுத்த அளவுல சீமான் வந்து ஓபிஎஸ் டிடிவி விழுந்த முக்குலத்தோர் ஓட்டை தன் பக்கம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னான்னு ஒரு இதை எடப்பாடி கேட்டதுமே ஓங்கி அடிச்சாரு. ரத்னாவுக்கு ரத்னா கொடு, கேட்டுதான் கொடுக்கணுமா?
ஓகே.
முத்துராமலிங்க தேவர் பிறந்தநாள் கூட்டத்துல எடப்பாடி, சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாம் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்த இடத்துல இருந்து அப்ரூவ் பண்ணிட்டாருங்கிறார்.
ம்.
இப்ப என்ன தினகரன் சீஃப் மினிஸ்டரை தன் அறைக்கு கூப்பிடக்கூடிய அளவு கமாண்ட் பண்ணக்கா போறாரு?
ம்.
எத்தனை சீட்டு தரு எத்தனை சீட்டு தருவாரு, எப்படி தராருங்கிற லெவல்ல போறாரு.
ஏதோ ஒரு அஞ்சோ ஆறோ கொடுக்க ஐயா அப்படிங்கிற மாதிரி தான் ம்.
எங்கேயா அதிமுக சென்டிமெண்ட் இருக்கு, எங்கேயா ரெட்டல சென்டிமெண்ட் இருக்கு.
ம். ம்.
அதான் இருபத்தி நாலுல பத்து புள்ளி அஞ்சுல முக்குலத்தோரத்தை கிழிச்சு துருத்திக்கு போட்டுட்டு போயிட்டாங்களே. வன்னியர் என்ன ரெட்டலைக்காக போட்டான்? வன்னியர் என்ன ரெட்டலைக்காயா போட்டான்?
பத்து பத்து புள்ளி அஞ்சு
பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாங்கிறக்கா போட்டான் ஐயா. ஊரை ஏமாத்திட்டு இருக்கான் ஏசி ரூம்ல தமிழ்நாட்டுல சில பேர் இருந்துகிட்டு.
ம்.
நான் அவன் கருத்தை, சகோதரர்கள் நண்பர்கள் தவறான வார்த்தை பேசக்கூடாது, எல்லாரையும் நேசிக்கணும். அவங்க கருத்தை அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வேகமா சொல்றேன்.
ம், ம்.
ஸோ நான் சொல்றதுதான் உண்மை யதார்த்தம்.
ஓகே. ஸோ இப்போ இபிஎஸ் கிடைக்கக்கூடிய இந்த வாக்குகள் என்பது பத்து புள்ளி அஞ்சுக்காக இந்த இருபது புள்ளி மூணு சதவீத வாக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிடைத்திருக்கு. இதுதான் மெயின் ஃபேக்டர்னு சொல்றீங்க. ஸோ இப்போ தினகரன் வரவு, பாமகவில் ஒரு பிரிவு இங்க கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்க, இன்னும் சில கட்சிகள் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இப்போ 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 இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க எப்படி பாக்குறீங்க AIADMK?
பாமக வரப்பு வரவு பிளஸ், அன்புமணி வரவு பிளஸ்.
ஓகே. ம்.
ஏன்னா எடப்பாடி வெற்றி பெறக்கூடிய இடத்துல அன்புமணிக்கும் ஓட்டு இருக்கு.
ம்.
வேல்முருகன் கூட நான் சொன்னேனே, அரியலூர்லயோ ஜெயங்கொண்டான்லயோ வேல்முருகன் ரெட்டையில நின்னாலும் ஜெயிக்கலான்னு சொன்னானே சொன்னா ஞாபகம் இருக்கா?
ம். ம். ம்.
அதே மாதிரி அன்புமணிக்கும் இங்க சேர்ந்திருக்காருன்னா எடப்பாடியும் seventy five percent P M K votes வந்து அன்புமணி கிட்ட தான் இருக்குங்கிறார். ஸோ அந்த வகையில் சேலத்துக்கு உட்பட்ட எடப்பாடியில ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல இப்போ எடப்பாடி இருக்கிறார். சார், நீங்க எல்லாருமே பார்லிமெண்ட் அசம்பிளி பேசக்கூடியவங்கெல்லாம் இதை பாருங்க சார். முப்பது விழுக்காடு வாக்கு எடுத்து அதிமுக தோல்வி அடையும் போது தமிழக அளவில் எட்டாயிரம் ஓட்டு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு
ஆ, வே வேலூர் நாடாளுமன்ற
ரெட்டை அலைக்கு எடப்பாடியில கம்மி.
ம். ஓகே.
அங்க உதயசூரியன் தான் அதிக ஓட்டு எடுத்து அவருக்கு சொந்த தொகுதியில, சீஃப் மினிஸ்டர் தொகுதியில.
ம்.
ஆனா இன்னைக்கு வெறும் இருபத்தி மூணு விழுக்காடு வாக்கு மட்டுமே தமிழக அளவில் எடுக்கும்போது எடப்பாடியில ஐம்பதனாயிரம் ஓட்டு ரெட்டால அதிகம்.
ம்.
அன்னைக்கு பாமக இருந்தாங்க, பாமக எடப்பாடியில வெற்றி பெற்ற தொகுதி. இன்னைக்கு பாமக இல்லை, இல்லாமலே ஐம்பதாயிரம்னா வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டாரு.
ஓகே.
ராமதாசும் அன்புமணி இல்லாமலே ஐம்பதாயிரம் லீடு வந்துட்டாரு. ராமதாசும் அன்புமணி இருந்தே எட்டாயிரம் டவுனு.
ம். ம்.
நான் தரவுகளோட தான் பேசுறேன், ஏசி ரூம்ல இருந்து கற்பனையை அடிச்சு விடக்கூடியவங்க இல்லை. என் தரவுகளுக்கு பதில் சொல்ல முடியாம தான் என்னை வந்து மறவருக்கு எதிரி, முத்துராமலிங்கத்தேவருக்கு பாரதனா கொடுக்க எதிர்த்தான்னு என்னை பற்றி பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கான் அவன்.
ம். ம். ம்.
வன்மத்துல நாடார் மறவர்.
இல்ல, நீங்க தேவர் ஐயாவை வல் வள்ளலாருக்கு நிகரா நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
இல்ல சார், இப்ப நிச்சயமா சார், இப்ப எண்ணி பார்த்தாலும் அஇஅதிமுகவுடைய அந்த கூட்டணியினுடைய சதவீதம் மேக்சிமம் எவ்வளவு வரும்னு நீங்க ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டா கணிக்கிறீங்க?
இப்போ உள்ள லெவல்ல பிஜேபி பதினொன்றரை சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு நல்ல சீட்டு கொடுத்தா நல்ல ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம்.
நீ முப்பது சீட்டு தான் பிஜேபி கொடுத்தீங்கன்னா இந்த அணி வந்து இருபது எடப்பாடி, அஞ்சு பிஜேபி, மூணு டு நாலு பாமக, அது சேர்ந்து வரும்போது கொஞ்சம் கன்சால்டேட் ஆகலாம்.
ம்.
இது இவங்க மற்ற கட்சிகள்லாம் ஒரு விழுக்காடு, குறிப்பா மற்ற கட்சியில டிடிவி தான் இருக்கிறாரு, முப்பது விழுக்காடு வாக்கு தான் வரும்.
ஓ, தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குன்றீங்க.
பாஜகவுக்கு பலத்துக்குரிய சீட்டாட்டு ஒரு ஐம்பது சீட்டு கொடுத்து ஒரு இந்துத்துவா கலரை மோடி சொல்லக்கூடிய அந்த இஷ்யூக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அது கூட ஒரு மூணு விழுக்காடு ஓட்டு வரும்.
ம். ம். இல்ல சார், இந்த பதினொன்று புள்ளி நாலு கூட திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி, அண்ணாமலையை முன்னிலைப்படுத்தி மோடிக்கு கிடைத்த வாக்குகள் அப்படின்னு சொல்லி நீங்களே பல முறை அதை வந்து நீங்க சுட்டி காட்டிருக்கீங்க. ஒரு தலைவர்ல இருந்து நீக்கினதுலேயே ஒரு நீங்க ஒரு பெரிய அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கீங்க. அது தவறான ஒரு முடிவு அப்படின்றத கூட நீங்க அவ்வப்போது பதிவு செஞ்சிருக்கீங்க. இப்போ அதை அப்படியே தக்க வைக்க முடியுமா அந்த வாக்கை வந்து இருக்கு?
இல்ல, அந்த வாக்கை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணினாலே பலத்துக்குரிய சீட்டு கொடுக்கணும், ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை கொடுக்கணும்.
ம். ம்.
எதுக்கு எடப்பாடி பழனிசாமி மக்களவைக்கே வராத ஒரு சட்டமன்றத்துக்கு வந்திருக்கிறாரு?
சட்டமன்றத்துக்கு வர்றாரு. ஆ.
அறிவுள்ளவதை யோசிச்சு பார்க்கணும் இல்ல, பாஜக உணர்வு உணர்வு சிந்திக்கணும் இல்ல.
ம்.
பாஜக ஒரு அணி அமைச்சு உங்களை மூணாவது தள்ளிடக்கூடாதுங்கிற அச்சத்துல வந்திருக்கிறீங்க.
ம்.
அப்போ அந்த பாஜகவுக்கு உரிய சீட்டு கொடுத்தாதான் அந்த ஓட்டு வரும்.
ம். ஆனா சார், இபிஎஸ் காம்ப்ரமைஸுக்கு வந்தாலும் கூட பாஜக அதுக்கு ரெண்டு அடி கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லி நீங்களே சொன்னீங்களே சார்.
உண்மைதான். நான் இப்ப ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டி பற்றி தானே பேசுறோம். அண்ணாமலையை நீக்கினதே எடப்பாடிக்கு பெரிய வெற்றி.
ம்.
அப்போ அந்த அதுக்கெல்லாம் சேர்த்து ரெண்டு ரெட்டாலிக்கு ஒரு தாமரை கொடுக்கணும்.
ம்.
கொடுக்கலன்னா அந்த ஓட்டு வராது.
ஓகே.
இப்ப அண்ணாமலை பட்டுதல் உள்ள அண்ணாமலை மீது பட்டுதல் உள்ள வாக்குகள் எடப்பாடிக்கு வராது. எப்படி வரும்? ஏன் வரணும்?
ம்.
நீங்க இருபத்தஞ்சு முப்பது சீட்டுன்னு பாஜகவை தள்ளிட்டா அது நாலு பர்சன்ட் கட்சியாட்டு ஆயிரும். அப்ப அதுல அண்ணாமலைக்கு எதிர்காலம் எல்லாம் பாதிக்கப்படுது.
ஓகே. ம்.
பாஜக நாலு பர்சன்ட் கட்சி ஆயிட்டுன்னா பாஜக எதிர்காலம் அங்க பாதிக்கப்படுது. எடப்பாடி கலத்தி விட்டுட்டு போயிருவார் இருபத்தி ஒன்பதுல. அண்ணாமலைங்கிற ஒரு லீடர் பதினெட்டு விழுக்காடு வாக்குக்கு ஹீரோ, அவருக்கு எதிர்காலமும் பாதிக்கப்படுது. அப்போ அவர் மேல பற்றுதல் உள்ளவன் எப்படி எடப்பாடி லீடர்ஷிப்புக்கு ஓட்டு ஓட்டு போடுவான்? இந்த பதினொன்னு புள்ளி நாலு விழுக்காடும் இல்ல இந்த பதினெட்டு விழுக்காடு வாக்குகளும் அண்ணாமலையை லீடரா பார்த்து வந்த வாக்குகள், மோடி பிரதமர் வந்த வாக்குகள், இந்த வாக்குக்குரிய சீட்டை நீங்க கொடுக்கலன்னா எப்படி டிரான்ஸ்பர் ஆகும்?
ம். ம்.
ஆகாது. அதைத்தான் நான் சொல்றேன். டு the maximum முப்பது விழுக்காடு நல்ல சீட்டு பிஜேபி கொடுத்தாங்கன்னா கூட ஒரு மூணு விழுக்காடு பலம் கொண்ட ஒரு அணியா தான் இது இருக்கே தவிர அதை தாண்டி இந்த அணிக்கு ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறதா என் கருத்து.
ம். ஏணி வச்சாலும் எட்டாவது போலயே சார். நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு, மேக்சிமம் இந்த வாட்டி ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஸ்கோர் பண்ணிடுவாங்க, அந்த அளவுக்கு அவங்க கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ஏடிஎம்கே என்னதான் மூச்சு பிடிச்சாலும் ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் ஓவரால் வரும் அப்படின்னா இடைப்பட்ட டிஃபரன்ஸ் என்பது பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் போகுது சார். அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்வீப் இல்ல சார். அப்போ
டு the maximum முப்பத்தஞ்சு தாண்டாது,
ஓகே ஓகே அப்போ டென் பர்சன்டேஜ் அப்போ டிஃபரன்ஸ் வரும் இல்லையா?
டென் பர்சன்ட் ரேட் தாராளமாக வரும். நான் முப்பத்தஞ்சு நீ போடுறது என்னன்னா, நீங்க பிஜேபிக்கு டீசென்டான கணிசமான சீட்டு கொடுக்கணும்.
சீட்ஸ் கொடுத்தா. ஓகே.
பிஜேபிக்கே செல்வாக்கு இல்லைன்னு சொன்னா பிஜேபி இந்த நாடார் ஏன் பாண்டே சொல்றதை கேட்கணும்?
ம்.
இந்த நாடாருக்கும் பாண்டைக்கு என்ன?
ஸோ சீமான் அவங்க தேர்ந்தெடுத்துருவாங்க.
என்னைக்காவது இந்துக்களின் தந்தை தாளிங்க நாடான்னு பேசியிருப்பாரா?
இந்துக்களின் காவலாரா நின்னவர் இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடார். அவர் என்ன பாண்டே சொல்லியா ஓட்டு போடுறா இந்த நாடாரு? நாம சொன்னோம் மூணு தொகுதியில எடப்பாடி டெபாசிட் இழக்க வைப்போம்னு அடிச்சோம், ஜெயித்தோம். நீங்க வந்து அந்த இந்து நாடார்கள் வாட்ட வாக்குகளை அவமானப்படுத்துறது, பிராமணர்கள் வாக்கு அவமானப்படுத்துறது. குறைஞ்ச சீட்டு பாஜக கொடுத்தா, பாஜகவுக்கு ஓட்டு போட்ட தேவேந்திர குல வேளாளர்கள், இந்து நாடார்கள், பிராமணர்கள் ஓட்டை அவமானப்படுத்துறது.
ம். ம். ஓகே.
இந்த சமூகங்களை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு தர குறைவான செயலை ரங்கராஜ் பாண்டே செய்துட்டு இருக்கிறார். இந்த சமுதாய சேர்ந்தவங்களாம் மூணாம் இழிச்ச வாயன் கேனையன்னு நினைக்கிறாரா ரங்கராஜ் பாண்டே?
ம். ம்.
அப்ப அந்த சமூகங்களுக்குரிய இடங்கள் பாஜகவுக்குள்ள வந்து வரணும்னா பாஜக கணிசமான சீட்டு வாங்கினாதானே பாஜகவில் அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். கழிஞ்ச முறையே ஒரு தேவேந்திர குல வேளாளருக்கு கூட டிக்கெட் இல்லைங்கிற கோபம் தென் மாவட்டத்துல இருந்தது. வடக்க திருவள்ளூர்ல ஒரு தேவேந்திர குல வேளாளர் சகோதரர் கொடுத்தாங்க, அது பாராட்டத்தக்கது. அப்போ நீங்க பாஜக ஒரு பெரிய கட்சி, நம்ம ஆதரிக்கக்கூடிய கட்சி, ஐம்பது சீட்டுக்கு மேல நிற்கக்கூடிய கட்சின்னா தான் பார்லிமெண்ட்ல மோடி பிரதமர் நீ ஓட்டு போட்ட, அண்ணாமலை லீடர்ஷிப்புக்கு ஓட்டு போட்ட இந்த நாடார் ஓட்டு போடுவான், சாதாரண பிராமணர்கள் ஓட்டு போடுவாங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் ஓட்டு போடுவாங்க. நம்ம ஓட்டு போடக்கூடிய கட்சியே ஒரு துப்பட்டா கட்சின்னு ரங்கராஜ் பாண்டே போனவங்களுக்கு கருத்துல இருக்குன்னா நம்ம ஏங்க ஓட்டு போடணும்?
ம்.
அண்ணாமலையே நீக்கிட்டாங்க. சோ அந்த வகையில அந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகாது. அதுதான் நான் சொல்ல வரேன்.
ம். ம். சார், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ டென் பர்சன்டேஜ் ஆஃப் டிஃபரன்ஸ் சொல்றீங்க. விஜயும் இப்போ ஒரு ஃபேக்டரா இருக்காரு. ஸோ அவர் அதை அதே போல சீமான் கணிசமா தொடர்ந்து பலவீனப்படுத்திட்டு வராரு திரு எடப்பாடி பழனிசாமியை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்போ நீங்க இந்து நாடார் அவங்களுடைய அந்த சமூகத்தினுடைய இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடாருக்கு பாரத ரத்னா எடப்பாடி கேட்கலங்கிற வருத்தம் நாடார்கள் மத்தியில இருக்குது.
ஸோ ம். ம். ஸோ அப்போ அவங்க சீமானை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கா அந்த சமூகம்?
அது நியாயமானது. சீமான இந்து நாடார்கள் ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ஸோ அப்போ எப்படி சார் இப்போ அவங்க சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து இப்போ யாரை டேமேஜ் பண்ணுவாரு? திரு விஜயும் இப்போ புதுசா களமிறங்கியிருக்காரு, அவங்க யாரை டேமேஜ் பண்ணுவாங்க?
விஜயையும் சீமானையும் போட்டு குழப்பாண்டான். விஜய் புதுசா வாரார், பலன் கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் வாக்கெடுக்க முடியும். அது ஏற்கனவே உள்ளவங்களை பலகீனப்படுத்தி தான் வாக்கெடுக்க முடியும். அந்த இடத்துல விஜய் வரும்போது எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு சீமான பலகீனப்படுத்தலாம், பதினெட்டு விழுக்காடு என்டிஏ பலகீனப்படுத்தலாம், இருபத்தி மூணு விழுக்காடு அதிமுக எடப்பாடி தலைமையை பலகீனப்படுத்தலாம், நாற்பத்தி ஏழு விழுக்காடு ஸ்டாலினை பயன் பலகீனப்படுத்தலாம், சுயேட்சைகளை பலகீனப்படுத்தலாம், புது ஓட்டர்ஸ் வரலாம். இந்த நாலு கட்சிகளையும் பலகீனப்படுத்தி அவருக்கு என்ன ஓட்டு வரும், யாரை பலகீனப்படுத்துறாரு என்னங்கிறது இருபத்தி ஆறு ரிசல்ட்ல தான் தெரியும்.
ம்.
அதுக்கான எலிஜிபிள் உள்ள ஒரு ஆட்டோ, காம்பிட்டன்ட் ஆட்டோ நிப்பாரா மண்குதிரையா போவாராங்கிறது இருபத்தாறு ரிசல்ட்ல தான் விஜய் தெரியும். இந்த இடத்துல தான் அறிவு நாணயமற்ற இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் பீப்புளுக்கு நான் வாணி கொடுக்குறேன். எஸ் ஐ வாண்டம், நேயத்தை பேசு, நடுநிலையா பேசு, நேர்மையா பேசு. சீமான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடு வாக்கு தானே எடுத்தார், ஒன்று புள்ளி ஒன்று.
ஒன்று புள்ளி ஒன்று தான் எடுத்தது.
இன்னைக்கு எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறாருல்ல.
ம்.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நாற்பது விழுக்காடு எடுத்தாங்கல்ல, இன்னைக்கு இருபது வந்துட்டார்ல எடப்பாடி.
ஆமா. ம்.
எடப்பாடிக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்காரா? இல்லை. அது அவருக்கு ஓட்டு, அவர் சாதனை ஓட்டு. சொன்னா இல்லையா?
ஆமா, ஆமா.
சீமானுக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருக்காரு? இல்லை.
கிடையாது, கிடையாது.
அப்போ சீமான் எடப்பாடியை லீடர்ஷிப்ல தானே பலகீனப்படுத்துறாரு.
ம், ம்.
ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு விழுக்காடு வந்த சீமான், இவருக்கும் பிஎம் கேண்டிடேட் இல்லை, அவருக்கும் பிஎம் கேண்டிடேட் இல்லை. சீமான் எட்டுக்கு உயர்ந்திருக்காரு, எடப்பாடி இருபதுக்கு தாழ்ந்திருக்காருல்ல. அப்ப நடுநிலையானவன், நேர்மையானவன் நீ சீமான் தேர்தலுக்கு தேர்தல் எடப்பாடி பலகீனப்படுத்துறாருன்னு என் தம்பி ரங்கராஜ் பாண்டே சொல்லணுமா இல்லையா?
ம்.
இன்டலெக்சுவலி ஆனஸ்டா இருந்தா தம்பி இதை சொல்லணுமா இல்லையா? தம்பி இது சொல்லு, நீ விஜய் ஐம்பது விழுக்காடு வருவாரு, அறுபது விழுக்காடு வருவாருன்னா உன் கணிப்பு,
ம், ம்.
உன் கணிப்பு, உனக்கு அந்த உரிமை இருக்குது.
ஓகே. ம்.
ஆனா சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்திட்டாருன்னு ஆதாரத்தோட சொல்றத பெருச்சாளிய வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி கருத்து கருத்து எல்லாம் அவனவனை அடிச்சு தலைகளை கட்டி தொங்க போடுறத மறைக்கிறது அறிவு நாணயமற்ற செயல்.
ம்.
இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்ட்.
ஓகே.
நடந்த விஷயத்தை பாண்டையில யார் மறைச்சா யார் மறைச்சாலும் அறிவு நாணயமற்ற செயல். நான் சொல்றேன், மீண்டும் சீமான் வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்துவார் நான் சொல்றேன். இது நீ மறுக்கலாம், ஆனா பலகீனப்படுத்தியிருக்காருங்கிறத நீ மறுத்தேன்னா நீ வந்து செய்யறது அயோக்கியத்தனம், நயவஞ்சகத்தனம், மக்களை ஏமாத்துறது, மொள்ள மாறித்தனம், கேப் மாறித்தனம்.
ஸோ இப்போ நீங்க முன்ன சொன்னதுல எஸ் எஸ் முன்ன சொன்னதுல நீங்க அதுல உறுதியா இருக்கீங்களா சார்?
நான் சொல்றது புரியுதா தம்பி?
சீமான் செவன்டீன் பர்சன்டேஜ் வந்து இந்த முறை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா
இபிஎஸ் அவர் மேலும் பலகீனப்படுத்துவாரு. விஜய் நீங்க சொல்வது போல நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை மண்குதிரை என்ற ஒரு இதை நீங்க ஒப்பிடுறீங்க. நான்கு முதல் ஐந்து சதவீதம் தான் வந்து வர முடியும் அப்படின்ற மாதிரி நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க.
விஜயை தள்ளி வச்சிருங்க. அவர் பற்றி ரங்கராஜ் பாண்டே ஒண்ணு சொல்லலாம், நான் ஒண்ணு சொல்லலாம்.
ம்.
எது சரிங்கிறது தேர்தல் தெரியும்.
தேர்தல் முடிவுல தான் தெரியும்.
என் தம்பி சொல்ல சரின்னா என் தம்பி ரங்கராஜ் பாண்டே சொன்னது சரி, என் தம்பி கரெக்டா சொல்லிட்டான், என் தம்பி பல இடங்கள்ல கரெக்டா சொல்லியிருக்கான், என் தம்பியை நான் மனசார பாராட்டிட்டு போயிடுவேன்.
ம்.
எனக்கு அவன் மேல ஒன்றும் வன்மமோ காழ்ப்புணர்ச்சி இல்லை. அவன் ரொம்ப பாராட்டுறேன், அவனை பாராட்டுறேன், அவன் திறமையை பாராட்டுறேன்.
ம்.
ஆனா நீ நயவஞ்சகத்தனம் பண்ற, அயோக்கியத்தனம் பண்ற. எடப்பாடியே சீமான் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடு எடுத்த சீமான் எடப்பாடியோட நான் பெனிஃபிஷரி காஸ்ட், அந்த நான் பெனிஃபிஷரி காஸ்ட் லிஸ்ட்ல பிராமணர்களும் வராங்க.
ஓகே.
இருபத்தி ஆறுல எடப்பாடியால பலன் இல்லாத ஜாதிகள் பட்டியல்ல பிராமணர்களும் வராங்க. சீமான் ஆறு பிராமணர்களை கேண்டிடேட் விடுறாரு. அப்ப பிராமண சமுதாயத்தை சேர்ந்த நீ, ஒரு தெய்வ பக்தி தேசபக்தி உள்ள ஒரு சமுதாயத்தை சேர்ந்த நீ நயவஞ்சகத்தனமா ஏன் பேசுற?
ஓ.
உண்மையை ஒத்துட்டு போ, நாளைக்கு பேசு, அது உன் உரிமை. விஜய் பெருசா வந்துருவாருன்னு பேசு, உன் உரிமை. நான் மறுக்க வரல. எடப்பாடியை சீமான் பலகீனப்படுத்தி இருக்கிறார். தமிழ்கூறு நல்லுலகத்தில் உள்ள மக்களே புரிஞ்சுக்கிடுங்க. நான் மீண்டும் சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்துவாருன்னு சொல்றேன். விஜய் மறந்துருங்க, பர்கட் விஜய் அவர் வரல, வரும்போது பார்த்துக்கலாம்.
ம். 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 ம்.
எலெக்ஷன் கமிஷன் அவருக்கு ரிப்போர்ட்டை சொல்லட்டும்.
ம். ம்.
சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள் நாலு வரை அடிச்சார்.
தொங்கு சதைகள். ம்.
ஐயா Edappadi Palaniswami say no to drug and டிஎம்கேன்னு சொல்லிக்கிட்டு காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு தேவையில்லாத அணியினார். சொன்னாரா இல்லையா? நாங்க பிரதமரை முடிவு பண்ணுவோம்னார்.
ம். ம்.
காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு தேவையில்லை, தமிழர் விரோதிகள்னாரு. சீமானும் அதுதான் சொன்னார்.
ம்.
இன்னைக்கு சீமானுக்கு நிலைப்பாடு என்ன, எடப்பாடிக்கு நிலைப்பாடு என்ன?
சீமான் தன்னோட நிலைப்பாடுல உறுதியா இருக்காரு. எடப்பாடி மாறிட்டார்.
சீமான் லீடர்ஷிப்ல உறுதியா இருக்கிறாரு. இதை சாணக்கியாவில தனி வீடியோ போட்டு எங்க அண்ணன் சீமான் உறுதியா இருக்காருன்னு நல்லவர் நேர்மையானவர்னா ரங்கராஜ் பாண்டே போடணுமா வேண்டாமா?
ஓகே.
நடந்த விஷயத்துல நீங்க தெட்டி திரிக்க கூடாது. சுமன் ஸ்ரீராமனாலும் சரி, ரங்கராஜ் பாண்டேனாலும் சரி.
ஓகே.
இப்ப எடப்பாடி பழனிசாமி பல்டிசாமி ஆயிருக்கிறார், பல்டி அடிச்சிருக்கிறார், நிலைப்பாட்டில இருந்து மாறி இருக்கிறார்.
ம்.
அடுத்து சீமான் விக்கிரவாண்டியில நின்னார், ஈரோடு கிழக்குல நின்னார். இதே ஈரோடு கிழக்குல ஒரு விழுக்காடுல இருந்து சீமான் ஆறு புள்ளி மூணுக்கு முந்தைய இடைத்தேர்தல போனார். முப்பது விழுக்காடுல இருந்த அதிமுக பாஜக கூட்டணி இருபத்தஞ்சு விழுக்காடுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தும் கீழே போனாங்க. செங்கோட்டையன் சொன்னார், திண்டுக்கல் டெல்லி அதிர்வுனார். அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எடப்பாடி தலைமைக்கு அவரே பிரச்சாரம் பண்ணியும் டவுன். சீமானுக்கு அஞ்சு புள்ளி மூணு விழுக்காடு அதிகம். உண்மை தரவு ரங்கராஜ் பாண்டே நடந்த விஷயத்துல மறைக்க கூடாது, அது அநீதி நியாயமற்ற செயல். இப்ப சீமான் அங்க ஈரோடு கிழக்குல பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு களத்துல ஸ்டாலின் எதுக்குறாரு. எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டார்.
ம்.
ஏன்? முன்பு நடந்தது மாதிரி ஓட்டு குறையும். இருபத்தி மூணு விழுக்காடு ஆற்றல் அசோக்குமார் ஈரோடு கிழக்குல எடுத்த வாக்கு குறையும். சீமானுக்கு எட்டு புள்ளி மூணு விழுக்காடு வாக்கு கூடும். ஒரு அஞ்சு கூடி சீமான் பதிமூணு, ஒரு அஞ்சு குறைஞ்சி எடப்பாடி பதினெட்டு வந்தாருன்னா கொங்கு மண்டலத்திலே சீமானுக்கும் எடப்பாடிக்கும் வித்தியாசம் இல்லை. மற்ற மண்டலங்கள்ல எடப்பாடி கீழே போயிடுவாரு. முக்குலத்தோர் மண்டலங்கள்ல மண்டலத்துல ஏற்கனவே தென் மாவட்டங்கள்ல முப்பதாயிரம் ஓட்டு கீழேன்னு சொல்லும் போது எடப்பாடி தென் மாவட்டத்துல சீமானுக்கு கீழே போயிடுவார், மற்ற பகுதியிலையும் கீழே போயிடுவாருங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட பெர்செப்ஷன் வந்துடும். அதுக்கு பயந்து நீங்க களத்தை விட்டு ஓடிட்டீங்க.
ஓகே.
இதைத்தான் சீமான் வந்து விக்கிரவாண்டியில போட்டியிட்டு ஈரோடு கிழக்குல போட்டியிடாத என்டிஏ உட்பட களத்துக்குள்ள வந்து லெட்டர் பேடா இருந்த விஜய் உட்பட ஏன் எடப்பாடி பழனிசாமி உட்பட கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னாரு.
ம். இல்ல, கடுமையான வார்த்தை.
கடுமையான வார்த்தை.
ம்.
Fortune favours the brave. Brave அடிக்கிறாரு அவர்.
ம். ம்.
எடப்பாடியோட கூட்டணி வைக்கிறதுக்கு அலையக்கூடிய ஆளு நினைச்சீங்களா? தொழிலதிபர்களே, பாண்டேக்களே, டெல்லி வாலாக்களே, அடிச்சாருன்னா பலகீனப்படுத்த முடியும் எடப்பாடி சீமான் நம்புறாரு.
ம். ம். ஓகே.
பலகீனப்படுத்தி காட்டி இருக்கிறாரு. நாளைக்கு பலகீனப்படுத்துவார் நான் சொல்றதை ரங்கராஜ் பாண்டே மறுக்கலாம், உரிமை, நியாயம். பலகீனப்படுத்தியிருக்காருங்கிறத மறுக்கிறது அறிவு நாணயமற்ற செயல், இன்டலெக்சுவலி டிஸ்ஆனஸ்ட் பிஹேவியர்.
இது என்னன்னா, சீமான் மேல தமிழ் தேசியத்தை பேசுறதுனால தீகா பிராமணன் பேசக்கூடிய தீகா காரன் இதை பேச மாட்டான்.
நிச்சயமா. ம்.
பெரியாரையும் அடிக்கிறார் பாருங்க, அவரு உண்மையை பேச மாட்டான் அவனும்.
ம். ம்.
இப்ப நம்ம தான் உண்மையை சொல்றோம், நியாயத்தை சொல்றோம்.
ம்.
டூ பிளஸ் டூ ஃபோர் தான் சொல்றோம்.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி தம்பி.